Welcome to TNpsc tutors. Nalayiradivyaprabandham. So Nalayiradivyaprabandham பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பக்தி இலக்கிய காலத்தில் எழுதப்பட்ட இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தம் 12 ஆழ்வார்களால் எழுதப்பட்டது. ஸோ இதே மாதிரி சைவத்தில் நாயன்மார்களால் எழுதப்பட்டதான் 12 திருமறைகள். ஓகே, பக்தி இலக்கிய காலம். பக்தி இலக்கிய காலம்னு அழைக்கப்படுறது பல்லவர்களுடைய காலம்தான். ஸோ இந்த காலத்தில் தான் நிறைய சைவ வைணவ நூல்கள் வெளிவந்திருக்கும். சரி, நாலாயிர திவ்ய பிரபந்தத்துக்கான மீனிங் என்னென்னா, திவ்ய அப்படின்னா மேலானன்னு அர்த்தம், பிரபந்தம் அப்படின்னா நன்கு கட்டப்பட்டது அல்லது பல வகை பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு மீனிங். ஓகே, இதனுடைய வேறு பெயர்கள் என்னென்னா, ஆன்ற தமிழ்மறை, ஐந்தாவது வேதம், திராவிட வேதம், திராவிட பிரபந்தம், தீந்தமிழ் பணுவல், திராவிட சாகரம். ஸோ இந்த எல்லா நேமுமே ரொம்ப இம்பார்ட்டண்டானது. அடுத்ததாக 12 ஆழ்வார்களையும் அவங்க எழுதின நூல்களையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த 12 பேருமே ரொம்ப இம்பார்ட்டன்ட், அவங்களுடைய நூல்களும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அடிக்கடி எக்ஸாமில் கேட்கப்படுற கொஸ்டின்ஸ். சரி, இதில் ஆழ்வார்கள் மொத்தம் 12 பேர். இதை 4 பிரிவாக பிரிச்சிருப்பாங்க. இதில் மொத்தம் 24 நூல்கள் இருக்கும், 105 பாசுரங்கள் இருக்குது. இதில் உள்ள மொத்த பாடல்களின் எண்ணிக்கை வந்து 3776. ஓகே, அடுத்ததாக நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனி. இதுக்கு உரை எழுதியவர் யாருன்னா பெரியவாச்சான் பிள்ளை. ஸோ இதில் நம்ம முதலாவதாக பார்க்க போகிறது பொய்கை ஆழ்வார். பொய்கை ஆழ்வார் பிறந்த ஊர் காஞ்சிபுரம். இவருடைய அம்சம் சங்கு. ஸோ இவருடைய பாடல்கள் எல்லாமே முதலாம் திருவந்தாதின்னு அழைக்கப்படுது. ஸோ இதில் மொத்தம் 100 பாடல்கள் அமைஞ்சிருக்கு. ஸோ திருமாலுடைய 10 அவதாரத்தை முதல் முதலாக பாடியவர் பொய்கை ஆழ்வார் தான். ஸோ இவருடைய ஒரு முக்கியமான பாடல் இருக்குது. வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக, வெய்ய கதிரோன் விளக்காக, செய்ய சுடராளியான் அடிக்கே சூட்டினேன், சொல்மாலை இடர் ஆளி நீங்குகவே என்று. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த பூமியவே அகல் விளக்காக்கி, கடலை வந்து நெய்யாக்கி, சூரியனுடைய வெப்ப கதிரை வந்து சுடராக்கி திருமாலுக்கு படைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஸோ பூமியவே அகல் விளக்காக்குனவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டால் அது பொய்கை ஆழ்வார் தான். ஸோ இரண்டாவது பூதத்தாழ்வார். இந்த பூதத்தாழ்வார் பிறந்த ஊர் மகாபலிபுரம். ஸோ இவருடைய அம்சம் பார்த்துக்கிட்டாக்க கதாயுதம். இவருடைய பாடல் இரண்டாம் திருவந்தாதின்னு அழைக்கப்படுது. ஸோ தன்னை பெருந்தமிழன் என்று கூறிக்கொண்ட ஆழ்வார் யாருன்னா இந்த பூதத்தாழ்வார் தான். ஸோ இவருடைய பாட்டு என்னென்னா, அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக, இன்புருகு சிந்தை இடுதிரியா, நண்புருகி ஞானச்சுடர் விளக்கேற்றினேன், நாராயணருக்கு ஞானத்தமிழ் புரிந்த நான்.
ஸோ இவர் என்ன பண்ணுவார்னா அன்பை அகல் விளக்காக்கி ஆர்வத்தை நெய்யாக்கி அவருடைய மனதை வந்து திரியாக்கி திருமாலுக்கு வந்து ஞான விளக்கை ஏற்றுவார். அடுத்ததாக பேயாழ்வார். ஸோ பேயாழ்வார் பிறந்த ஊர் வந்து மயிலாப்பூர். இவருடைய அம்சம் வந்து வால் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இவர் வந்து மூன்றாம் திருவந்தாதியை பாடியிருக்கார். ஸோ இதுவும் 100 பாடல்களை கொண்டுள்ளது. ஸோ இந்த பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் இவங்க 3 பேருமே என்னென்னா முதலாழ்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாங்க. அடுத்ததாக திருமழிசை ஆழ்வார். இவர் பிறந்த ஊர் வந்து திருமழிசை. இவர் வந்து சக்கரத்தோட அம்சமாக அழைக்கப்படுது. ஸோ இவருடைய காலம் 7ஆம் நூற்றாண்டு. அடுத்ததாக இவருடைய வேறு பெயர்கள். இவருடைய வேறு பெயர்கள் என்னென்னா சக்கரத்தாழ்வார், பக்தி சாகரர், சிவவாக்கியர். ஸோ இவருடைய பாடல்கள் வந்து நான்காம் திருவந்தாதி ஆர் நான்முகன் திருவந்தாதி. இது 96 பாடல்களை கொண்டுள்ளது. திருச்சந்த விருத்தம் இது 120 பாடல்களை கொண்டுள்ளது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பெரியாழ்வார். ஸோ பெரியாழ்வார் இம்பார்ட்டண்டான ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். பெரியாழ்வார் பிறந்த ஊர் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர். ஸோ இவர் வந்து கருடனுடைய அம்சமாக கருதப்படுறாரு. இவருடைய காலம் 9ஆம் நூற்றாண்டு. ஸோ பெரியாழ்வாருடைய இயற்பெயர் என்னென்னா விஷ்ணு சித்தர். ஸோ இவருடைய வேறு பெயர்கள் என்னென்னா பட்டர்பிரான், கிளியறுத்த ஆழ்வார் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. ஸோ இவருடைய மகள் தான் ஆண்டாள். ஸோ தமிழ் இலக்கியத்தில் முதல் முதலாக தாலாட்டு பாடியவர் இவர் தான். இவர் வந்து தன்னை தாய் யசோதையாக பாவச்சுக்கிட்டு பெருமாளை வந்து குழந்தையாக பாவிச்சு நிறைய பாட்டு பாடியிருப்பார். அதாவது பிள்ளைத்தமிழ் சிற்றிலக்கியத்தின் முன்னோடி அப்படின்னு சொல்லிட்டு இவர் அழைக்கப்படுறாரு. ஸோ இவருடைய நெறி வந்து அன்னை நெறி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ இவருடைய நூல்கள் திருப்பல்லாண்டு 12 பாடல்களை கொண்டுள்ளது. திருமொழி 461 பாடல்களை கொண்டுள்ளது. ஸோ திருப்பல்லாண்டு ஒரு சினிமா பாடல் வரும் இல்லையா, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் திருப்பல்லாண்டுடைய ஒரு முக்கியமான பாடல். ஸோ இதே மாதிரி சைவத்தில் ஒருத்தர் வந்து திருப்பல்லாண்டு பாடியிருப்பார். அவர் தான் சேந்தன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. ஸோ அடுத்ததாக பெரியாழ்வாருடைய மகளான ஆண்டாளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ 12 ஆழ்வார்களில் ஒரே பெண் ஆண்டாள் தான். ஸோ இந்த ஆண்டாள் பிறந்த ஊர் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர். அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் அதாவது ஸ்ரீரங்கம் கோயிலில் உள்ள துளசி தோட்டத்தில் தான் பெரியாழ்வார் வந்து இவங்களை கண்டெடுப்பாங்க. ஸோ இவங்களுடைய அம்சம் வந்து பூமகள்னு அழைக்கப்படுது. காலம் 9ஆம் நூற்றாண்டு. ஸோ இவங்களுடைய வேறு பெயர்கள் என்னென்னா கோதை. கோதை வந்து பெரியாழ்வார் இட்ட பெயர். சூடி கொடுத்த சுடற்கொடி. ஸோ இப்படியே அழைக்கப்படுறாங்கன்னா ஸோ இவங்க வந்து பெருமாளுக்காண்டி பூமாலை தொடுப்பாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பூமாலையை தான் அணிஞ்சதுக்கப்புறமா தான் அதை பெருமாளுக்கு அணிவிப்பாங்க. ஸோ இதனால தான் இவங்க சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாங்க. அடுத்ததாக நாச்சியார். இவங்க நாச்சியார்னு ஏன் அழைக்கப்படுறாங்கன்னா பெருமாளை வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டதால நாச்சியார் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாங்க. ஸோ பெருமாளுக்கும் ஆண்டாளுக்கும் திருமணம் நடந்த இடம் வந்து ஸ்ரீரங்கம் தான். அடுத்ததாக ஆண்டாள். ஆண்டாள்னா அந்த ஆண்டவனே ஆள்றவங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ இது மூணுமே ஆண்டாளுடைய முக்கியமான வேறு பெயர்கள். சரி, அடுத்ததாக ஆண்டாளுடைய நூல்கள் பார்க்கலாம். திருப்பாவை. ஸோ திருப்பாவை ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு நூல். ஸோ இந்த திருப்பாவைக்கு ஆண்டாள் இட்ட பெயர் என்னென்னா சங்கத்தமிழ் மாலை 30. ஸோ இந்த திருப்பாவை என்னென்னா மார்கழி மாதம் 30 நாளும் அதிகாலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு திருமாலுக்காண்டி பாடப்படுறதான். ஸோ இதே மாதிரி சைவத்தில் ஒருத்தர் எழுதியிருப்பார். யாருன்னா மாணிக்க வாசகர் தாங்க. திருவெண்பாவை அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருப்பார். அது வந்து மார்கழி மாதம் 30 நாளும் சிவபெருமானுக்காண்டி பாடப்படுற ஒரு பாடல் தான் என்னென்னா இந்த திருவெண்பா மாலை. ஸோ மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளில் வாரணம் ஆயிரம் சூழ வளம் செய்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சினிமா பாடல் வரும் இல்லையா, அது திருப்பாவையுடைய பாடல் தான். ஓகே, அடுத்ததாக நாச்சியார் திருமொழி. இந்த நாச்சியார் திருமொழியில் மொத்தம் 143 பாடல்கள் இருக்குது. ஸோ இதில் வர முக்கியமான ஒரு லைனாக என்னென்னா அதிர புகுத கனா கண்டேன் தோழினான் மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத. ஸோ இதுவும் ஒரு முக்கியமான பாடல் வரி தான். ஸோ ஆல்ரெடி நான் சொன்னேன் இல்லையா, 12 ஆழ்வார்களில் ஆண்டாள் மட்டும்தான் பெண். ஸோ தான் சூடிய மாலையை இறைவனுக்கு கொடுத்தனால சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாங்க. பெரிய ஆழ்வாருடைய வளர்ப்பு மகள் இவங்க. ஸோ இவங்களுடைய பாடல் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி. மொத்தம் 143 பாடல்கள் இருக்குது நாச்சியார் திருமொழியில். இது வந்து 6ஆம் திருமொழியில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது குலசேகர ஆழ்வார். ஸோ இந்த குலசேகர ஆழ்வார் பிறந்த ஊர் வந்து திருவஞ்சைக்களம், கேரள மாநிலத்தில் இருக்குது. இவருடைய அம்சம் வந்து கௌத்துவமணி. ஸோ இவருடைய காலம் வந்து 8ஆம் நூற்றாண்டு. பழைய பாடப்புத்தகத்தில் 9ஆம் நூற்றாண்டுன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ரெண்டுமே சரிதான். இவர் வந்து சேர மரபை சேர்ந்தவர். இவருடைய வேறு பெயர்கள் என்னென்னா கொல்லிக்காவலன், கூடல் நாயகன், கோழிக்கோ. ஸோ இவர் வந்து ராமனுக்கு தாலாட்டு பாடியவர். அடுத்ததாக முகுந்த மாலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வடமொழி நூலை கூட இவர் இயற்றியிருக்காரு. ஸோ இவர் என்ன பண்ணுவார்னா திருமால், அதாவது திருமாலுடைய கோயில் படியாக இருக்க வேண்டுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் பாடுவார். ஸோ இதுவும் இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தான். அடுத்ததாக ஸ்ரீரங்கத்தில் உள்ள 3வது மதிலை கட்டினவர் இவர் தான். ஸோ இவருடைய முக்கியமான நூல் என்னென்னா பெருமாள் திருமொழி. இதில் மொத்தம் 105 பாடல்கள் இருக்குது. ஸோ இது 5ஆம் திருமொழியில் அழைக்கப்படுது. முதலாயிரத்தில் வச்சுருக்காங்க. ஸோ அதில் வர்ற ஒரு பாடல் தான் இந்த வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர்தரினும் வித்துவ கோட்டம்மா நீ ஆளா உணதரலே பார்ப்பேன் அடியேனே அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இதுக்கு என்ன மீனிங்னா, மருத்துவர்கள்லாம் இந்த அறுவை சிகிச்சையெல்லாம் செய்கிறாங்க இல்லையா? ஸோ அப்போ அந்த வாழாலாம் அறுக்கிறதெல்லாம் என்னென்னா அவங்களுடைய நல்லதுக்காண்டி தான், அவங்களுடைய நோய் தீர்க்கிறதுக்காண்டி தான். ஸோ இதே மாதிரி நீ எனக்கு என்ன துயர் தந்தாலும் அது என்னுடைய நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வித்துவ கோட்டம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடவுளுக்காண்டி இந்த பாடலை பாடியிருப்பார். ஸோ அடுத்ததாக தொண்டரடிப்பொடி ஆழ்வார். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பிறந்த ஊர் வந்து திருமண்டிலக்குடி. ஸோ இவருடைய அம்சம் வந்து வனமாலைன்னு அழைக்கப்படுது. ஸோ இவருடைய இயற்பெயர் விப்ர நாராயணர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. ஸோ இவருடைய நூல்கள் பார்த்துக்கிட்டாக்க திருப்பள்ளி எழுச்சி. திருப்பள்ளி எழுச்சியில் மொத்தம் 10 பாடல்கள் இருக்குது. திருமாலை, திருமாலையில் மொத்தம் 45 பாடல்கள் இருக்குது. அடுத்ததாக திருமங்கை ஆழ்வார். ஸோ இந்த திருமங்கை ஆழ்வார் பிறந்த ஊர் வந்து திருக்குறையலூர். ஸோ இவர் வந்து வில்லோட அம்சமாக கருதப்படுறாரு. இவருடைய இயற்பெயர் என்னென்னா கலியன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. ஸோ இவருடைய வேறு பெயர்கள் என்ன அப்படின்னா கலிநாடான், கலிகன்றி, அருள்மாரி, பரகலன், குறையாளி, மங்கையர்கோள், மங்கை வேந்தன். ஸோ இவர் வந்து களவு தொழில் செஞ்சுட்டு வருவார். ஓகே, நாட்டுப்புற பாடல் சாயலில் பக்தி பாடல்களை பாடியவர் திருமங்கையாழ்வார் தான். மடல் என்ற சிற்றிலக்கியத்தை தொடங்கியவரும் இவர் தான். ஸோ அடுத்ததாக சங்கமலி தமிழ் என்று கூறியவரும் திருமங்கை ஆழ்வார் தான். ஸோ இவருடைய நூல்கள் வந்து நிறைய இருக்குது. இதில் பெரிய திருமடல், சிறிய திருமடல், திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், திருவழுக்கூற்றிருக்கை, பெரிய திருமொழி. ஸோ அடுத்ததாக நம்மாழ்வார். நம்மாழ்வார் பிறந்த ஊர் வந்து திருக்குருகூர், ஆழ்வார் திருநகரின்னு இப்போ அழைக்கப்படுது. ஸோ இவருடைய அம்சம் இறைவன். இவருடைய வேறு பெயர்கள் வந்து சடகோபர், பராங்குசர், மாறன், ஆரங்க பெருமான். சரி, 4 வேதங்களையே தீந்தமிழ் பாடியதால் இவர் எப்படி அழைக்கப்படுறாருன்னா வேதம் தமிழ் செய்த மாறன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. ஸோ கம்பர் ஒரு நூல் இயற்றியிருப்பார், சடகோபர் அந்தாதின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நூலுடைய தலைவர் இவர் தாங்க. ஸோ வைணவ திராவிட சிசு அப்படின்னு அழைக்கப்படுறவர் நம்மாழ்வார் தான். ஸோ நம்மாழ்வாருடைய நூல்கள் திருவிருத்தம் 100 பாடல்கள், திருவாசிரியம் 7 பாடல்கள், பெரிய திருவந்தாதி 87 பாடல்கள், திருவாய்மொழி. ஸோ அந்த திருவாய்மொழியில் 1102 பாடல்கள் இருக்குது. அதில் 1 to 10ஆம் 10 வந்து இவர் எழுதியிருப்பார். ஓகே, அடுத்ததாக மதுரகவி ஆழ்வார். மதுரகவி ஆழ்வார் பிறந்த ஊர் வந்து திருக்கோவலூர். இவர் வந்து கருடாழ்வாருடைய அம்சம்னு அழைக்கப்படுறாரு. ஸோ இந்த நம்மாழ்வாரையே கடவுளாக வழங்கினவர் யாருன்னு கேட்டாக்க இந்த மதுரகவி ஆழ்வார் தான். ஸோ இவருடைய நூல் வந்து கண்ணிநுண் சிறுதாம்பு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அதில் மொத்தம் 11 பாடல்கள் அமைஞ்சிருக்கு. ஓகே, அடுத்ததாக திருப்பாணாழ்வார். ஸோ இந்த திருப்பாணாழ்வார் வந்து உறையூரில் பிறந்திருப்பார், திருச்சி மாவட்டத்தில் இருக்குது. ஸோ இவருடைய அம்சம் வந்து ஸ்ரீ வத்சயம். ஸோ இவருடைய நூல் என்னென்னா அமலாதி பிரான். ஸோ இந்த அமலாதி பிரான் அப்படின்றது 10 பாடல்களை கொண்டு அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.